வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். முயற்சி செய்தால்தான் நீ நினைத்ததை அடைய முடியும். உன் லட்சியத்தை அடைய தன்னம்பிக்கையோடு போராடு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். வாழ்க்கை கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். முடிந்தால் உதவி செய்யுங்கள், முடியவில்லை என்றால் மௌனமாய் இருங்கள். யாருடைய துன்பத்தையும் பார்த்து மகிழ்ச்சி கொள்ளாதீர்கள். அதே நிலை உங்களுக்கும் வரலாம். அடுத்தவர் சொல்வது பொய் என தெரிந்தும் அப்படியா என்று எதுவும் தெரியாதது போல் கேட்பதற்கு பேர்தான் பக்குவம். புரிதல் இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைத்தாலும் பயனில்லை. அடுத்தவருக்கு பிடிக்க வேண்டும் என வாழாதீர்கள். உங்களுக்கு பிடித்தது போல வாழ்ந்திடுங்கள். ஏனென்றால் இது உங்கள் வாழ்க்கை. வாழ்க்கையை கற்றுத்தரும் தருணங்களில் நீ கவனமாகவும் மௌனமாகவும் இரு. இரும்பும் தங்கமும் மதிப்பில் ஒன்றல்ல. ஆனால் இரும்பின் பயனை தங்கம் தராது. நன்றி நண்பர்களே.